Hi to all, hi நண்பர்களே. இன்னைக்கு TNPSC நியூஸ்ல என்னென்ன செய்திகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான செய்திகள் இருக்கு. அது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு Karpathu IAS உடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Karpathu IAS மாணவர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இது சம்மந்தமான ஸ்கெடியூல் லிங்க் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. சரி, இப்போ நம்ம நியூஸ் சம்மந்தமான சில தகவல்கள் பார்த்துடலாம். ஓகே, என்னென்ன நியூஸ் இருக்கு அது சொல்றதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தகவல் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம நியூஸ்குள்ள போயிடலாம். சரி, அக்னி சிறகே, இது வந்து ஒரு பாலிமர் நியூஸ்ல வந்த ஒரு தகவல். என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க நல்லா பாருங்கப்பா. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் என்ற சாதனைக்கு சொந்தக்காரரான முத்தமிழ் செல்வி. பேரே வந்து எப்படி இருக்கு பாத்தீங்களா, முத்தமிழ் செல்வி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அண்டார்டிகா கண்டத்தின் மிக உயர்ந்த சிகரமான வின்சன் சிகரத்தின் மீது ஏறி சாதனை. ஓகேங்களா? ஸோ அப்ப எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் பெண். இவங்க ஏற்கனவே எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி இருக்காங்க. அங்க ஏறுறதே கஷ்டம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா முத்தமிழ் செல்வி மேடம் வந்து அண்டார்டிகா கண்டத்துக்கு போயிருக்காங்க. நம்ம பூமியிலேயே கொஞ்சம் வித்தியாசமான கண்டமே அதுதான். அங்க மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோமீட்டர் புயல் அடிக்கும் தெரியுமா? எப்பயுமே புயலாவே இருக்கும் அங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அங்க ரிசர்ச் கான்டினென்ட்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிகரம் இருக்கு, வின்சன் சிகரம்னு. அங்க போய் ஏறி இருக்காங்கப்பா. அப்ப எவ்வளவு குளிரா இருந்திருக்கும். நாளைக்கு மார்கழி மாச குளிருக்கே நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம், அதாவது வெண்ணி தண்ணி வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்படியோ தெரியல. சரி, உண்மையிலேயே சிங்கப்பெண் தான் அவங்க. குட் கவர்னன்ஸ் டே, நல் ஆளுகை தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தினம் நம்ம எதுக்காக கொண்டாடிட்டு இருக்கிறோம் இந்த நல் ஆளுகை தினம் அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு வந்து வாஜ்பாய் அவர்களுடைய தினம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஏற்கனவே நம்ம டெலிகிராம்ல ஒரு லிஸ்ட் வந்து போட்டிருந்தேன், கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் அப்படி சொல்லும் போது அடல் பிஹாரி வாஜ்பாய் அவங்களுடைய பிறந்த தினம். இவர் வந்து பாத்தீங்கன்னா 10வது இந்தியாவின் 10th PM, 10வது PM பா வாஜ்பாய். ஓகேங்களா? ஸோ அதனால அடல் பிஹாரி வாஜ்பாய். ஓகேங்களா? ஸோ இவர் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் நல்ல ஆளுகை தினத்தை அனுசரித்து வருகிறோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நவாஸ் ஷெரீப் பாகிஸ்தானுடைய 12வது பிரதமர், அவருடைய பிறந்த தினமும் இன்றுதான். இன்னைக்கு நினைவு நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டா வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய நினைவு தினம். ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண் போராளி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல சிவகங்கையில இருந்து வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. சிவகங்கை, ராமநாதபுரம் தமிழ்நாட்டுக்கே இவங்க சொந்தம். இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் நான் சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டுக்கே இவங்க சொந்தம். 1796ஆம் ஆண்டு இவரின் நினைவு தினம். ஓகேங்களா? இன்னைக்கு. அதே மாதிரி ராஜாஜி சென்னை மாகாண முதல்வர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்தியாவுடைய கடைசி கவர்னர் ஜெனரலாகவும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ 1972 இவருடைய நினைவு தினம். ஜெயின் சிங் சொல்லுவாங்க, இந்தியாவுடைய 7வது குடியரசுத் தலைவர். அவர் 1994 இதே நாளில் டிசம்பர் 25 இறந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான நாள். அதுல இந்தியாவின் நல்ல ஆளுகை தினம் யார் பேர்ல கொண்டாடப்படுது அப்படின்னு கேட்டா வாஜ்பாய் அவர்கள் பெயர்ல கொண்டாடப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா அகழாய்வில் உருண்டை வடிவ மணி கண்டுபிடிப்பு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா விருதுநகர்ல வெம்பக்கோட்டை. இது கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்கப்பா. யூனிட் 8ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து இருக்கு. ஸோ அதனால இது கேட்க வாய்ப்பு இருக்கு. புதிய தலைமுறையில வந்த நியூஸ் இது. ஓகேங்களா? ஸோ அப்ப வெம்பக்கோட்டையுடைய அகழ்வாராய்ச்சி எங்க நடக்குது? விருதுநகர். அதே மாதிரி நிறைய தடவை கொஸ்டின் கேட்பாங்க, இந்த கீழடி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை மாவட்டம் கிடையாது. கீழடினாலே நிறைய பேர் மதுரை நினைச்சுறாங்க, மதுரை கிடையாது. உங்களுக்கு தெரியுமா எந்த மாவட்டம்னு? மதுரைக்கு ரொம்ப அருகாமையில். ஆக்சுவலா அந்த மாவட்டத்துல இருந்து வர்றதை விட மதுரையில இருந்து போனாதான் ரொம்ப பக்கம். அதனாலே இது மதுரை நினைச்சிட்டாங்க. பட் இது அந்த மாவட்டத்துல இருக்கு. எந்த மாவட்டம் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இதுலயே பாருங்க, உருண்டை வடிவ மணி வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கான். இது வரைக்கும் 2850க்கு மேற்பட்ட பழங்கால பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கான்ப்பா. அப்ப இது ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான். சரி, அடுத்தது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் அடிப்படையில நாளைக்கு டிசம்பர் 26, 2024 அன்னைக்கு பிரசிடென்ட் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மேடம் வந்து பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் அந்த திட்டத்தின் கீழே யோஜனா, அந்த திட்டத்தின் கீழே 17 குழந்தைகளுக்கு வீர் பால் திவாஸ் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்க போறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீர தீர சாகசம் புரிவாங்கல்ல, ஸோ அப்ப அவங்களுக்கு ஒரு விருது கொடுப்பாங்க. ஓகேங்களா? வீர விருது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வீர்னா வீரன் அர்த்தம், பால்னா குழந்தைன்னு அர்த்தம், திவாஸ்னா தினம். ஓகேங்களா? ஸோ ஒரு 17 குழந்தைகளுக்கு கொடுக்க போறாங்க. நாளைக்கு இது பத்தின தகவல்கள் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன? ஆக்சுவலா நாளைக்கு வரப்போற நியூஸ் இது. இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு தெரியுமா இதுக்கு என்னென்ன எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு?
நான் சொல்றேன், எழுதிக்கோங்க. 5ல இருந்து 18 வயசுக்குள்ளதான் இருக்கணும். அதுவும் ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள இந்த வயதுக்குள்ள இருக்கணும். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஸோ இந்த துறையின் கீழே, அதாவது ஸ்போர்ட்ஸு, அதே மாதிரி வீர தீர சாகசம், science and technology, social service, environment, art and culture, இந்த கேட்டகரி கீழே கொடுக்குறாங்க. இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடல் கொடுப்பாங்க, ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. 25 அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறாங்கப்பா. இதுல இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 17 அவார்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 17 குழந்தைகள், அதுவும் 14, 17 from 14 state, 14 மாநிலத்துல இருந்து கொடுக்குறாங்கப்பா. ஸோ இது வந்து எழுதிக்கோங்க, 14 மாநிலத்துல இருந்து ஸ்டேட்ஸ். ஓகேங்களா? இந்த தகவல் மேபி கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்ததுக்கு போயிடலாமா? அடுத்த டாபிக், அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாசா வந்து சூரியனை நெருங்குது. இது என்ன அப்படின்னு கேட்டா, சுட்டெரிக்கும் சூரியனுக்கு மிக அருகில் சென்று ஒரு ஆய்வு பண்ண போறாங்க. அதுக்கு ஒரு விண்கலம் அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அதனுடைய பேர் பார்க்கர். இது என்ன சூரியன் நினைச்சிட்டாங்களா இல்ல பார்க்கிங் பண்ற இடம் நினைச்சிட்டாங்களா? இவங்க பாட்டு அவ்வளவு பக்கத்துல போயிருக்கிறாங்க. இதுவும் இன்னைக்கு வந்த நியூஸ் தான்ப்பா. ஸோ அதனால கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு, எழுதிக்கோங்க. ஸோ அப்போ சூரியனுக்கு பக்கத்துல போற ஒரு விண்கலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது 2018ஆம் ஆண்டே ஏவப்பட்ட விண்கலம். படிப்படியா அப்படியே போய் போய் 2024ல பக்கத்துல போயிருச்சு. ஸோ இந்த தகவல் எப்படி இருக்கு? ஸோ இதே மாதிரி இன்னொன்னு அமெரிக்கா சம்பந்தமா தான். நாசாங்கிறது அமெரிக்காவுடைய விண்வெளித்துறை. ஸோ நமக்கு எப்படி இஸ்ரோ அதே மாதிரி அவங்களுக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட இன்னொரு நியூஸ், இன்னைக்கு நியூஸ் தான்ப்பா, டிசம்பர் 25, நீங்க மேல இருக்கு பாத்துக்கோங்க. சன் டிவில, சன் நியூஸ்ல இருந்து வந்தது. அமெரிக்காவுடைய பறவை ஏற்கனவே வந்து கழுகு தான் இருக்கு. இதுல இது சட்டப்பூர்வமாக, ஓகேங்களா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து கையெழுத்து போடுறாரு. ஓகேங்களா? மன்னிக்கணும், டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் பதவி ஏற்கவே இல்லை. அவர் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தான் பதவி ஏற்க போறார். ஜனவரி பக்கத்துல வந்துடும். ஓகேங்களா? இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் இருக்கு. ரைட், சரி. ஆனா இப்ப வந்து ஜோ பைடன் அவர்கள் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. ரைட்டா? தேசிய பறவை அமெரிக்காவுக்கு என்னன்னு கேட்டா வழுக்கை கழுகு. இது என்னன்னா தலை வெள்ளையா இருக்கான். இல்ல, தலை வெள்ளையா இருந்தா வழுக்கை கழுகா? சரி, இதனுடைய கம்பீரத்துக்காக, ஓகே, அந்த ஆளுகைக்காக, அந்த அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளுகை வானத்தையே ஆளுதான். ஓகேங்களா? அமெரிக்க வலிமையின் அடையாளமாக இந்த பறவையை வந்து பாத்தீங்கன்னா தேசிய பறவையாக அங்கீகரிக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இன்னைக்கு நியூஸ் அவ்வளவுதான்ப்பா, வேற எதுவும் இல்லை. நானும் தேடி தேடி பார்த்துட்டேன். நீங்க பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நியூஸ் இவ்வளவுதான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். TNPSC daily news. ஓகேங்களா? ஸோ இந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பா இங்க ஏதோ சின்னதா நான் ஒண்ணு கொடுத்துருக்கேன்ப்பா, என்னன்னு பாத்துடலாமே. இது வந்து ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ ஒரு ஃபாண்ட் நான் வந்து வச்சிருக்கேன், வேற எதுவும் இல்லை. சரி வாங்க, இன்னைக்கு கடையை சாத்திரலாம். இன்னைக்கு நியூஸ் அவ்வளவுதான். டொட்டடாய். வேற ஏதாவது தகவல்களை அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.